அன்பான ஜோதிட அபிமான்களே, பொதுவாக நம்முடைய ஹிந்து சாஸ்திரத்தில் ஜோதிடம், எண்கணிதம், வாஸ்து, அதுபோக கைரேகை கலை இவையெல்லாம் ஒன்றோடு ஒன்று இணைந்து செயல்படுவேன். ஆனால் இதற்கான அடிப்படை என்னவென்று நீங்கள் அறிந்திருக்க வேண்டும். அதாவது ஒரு கையில் ஏழு மேடுகள், ஏழு ரேகைகள், ஏழு உபகள், ஏழு கிரகங்கள், ராகு கேது சேர்ந்து ஒன்பது கிரகங்கள், பன்னிரண்டு ராசி, இருபத்தேழு நட்சத்திரங்கள், இவையெல்லாம் எப்படி நம்மளை ஆட்கொள்ளும் என்பதற்கு அடிப்படை நீங்கள் அறிந்திருக்க வேண்டும். அதற்கான ஒரு சின்ன குறிப்பை நான் இன்று தர விரும்புகிறேன். பொறுமையாக பாருங்கள், உங்களுக்கு பேருதவி தரும். நன்றி, வணக்கம். அன்பான தோழர்களே, ஒன்பது கிரகங்களும் பன்னிரண்டு ராசிகளில் எங்கெங்கே இருப்பார் என்பதை நீங்கள் அறிந்திருக்க வேண்டும். பொதுவாக செவ்வாய் வந்து மேஷத்தில் இருப்பார், சுக்கிரன் ரிஷபத்தில் இருப்பார், புதன் மிதுனம், சந்திரன் கடகம், சூரியன் சிம்மம், புதன் கன்னி, சுக்கிரன் துலாம், செவ்வாய் விருச்சகம், குரு தனுசு, சனி மகரம், சனி கும்பம், சனி குரு மீன மீனம். ஆகவே இந்த பன்னிரண்டு ராசிகளில் செவ்வாய் சூரியனும் சந்திரனுக்கு மட்டும் சொந்த வீடு. அவர்கள் ஒரு சுற்று சுற்ற ஆரம்பித்தால் ஒரு வருடம் பொழுத நிலை கொள்ள பழைய இடத்திற்கு வந்தார். மற்ற கிரகங்களுக்கு ரெண்டு ரெண்டு வீடு உண்டு. ஆகவே அதை வக்கிரகதி என்பார்கள். புதனுக்கு ரெண்டு வீடு, சுக்கிரனுக்கு ரெண்டு வீடு, செவ்வாய்க்கு ரெண்டு வீடு, குருவுக்கு ரெண்டு வீடு. இதை நீங்கள் மனதில் பதிய வேண்டும். அதன் பிறகு இதற்கு இன்று ஒன்று ஒரு இதை போ இதை பாருங்கள். இது கிரகங்களில் உச்ச வீடு. அதாவது சூரியனின் தான் மேஷம் உச்ச வீடு, சந்திரனுக்கு ரிஷபம் உச்ச வீடு, குருவுக்கு கடகம் உச்ச வீடு, புதனுக்கு கன்னி உச்ச வீடு, சனிக்கு துலாம் உச்ச வீடு, ராகு கேதுவுக்கு உங்களுக்கு விருச்சகம் உச்ச வீடு, செவ்வாய் வந்து சனிக்கு உச்ச வீடு, சுக்கிரன் வந்து யாருக்கு உச்ச வீடு என்றால் உங்களுக்கு மீனத்திற்கு, அதாவது குரு பகவானுக்கு உச்ச வீடு. ஆக இதையும் மனதில் பைய வைத்துங்கள். அதன் பிறகு நீச்ச வீடு. இந்த இடங்களில் அந்த கிரகங்கள் இருந்து கொண்டால் அவங்களால் உங்களுக்கு செயல்பட முடியாமல் இருப்பார். சனியினுடைய நீச்ச வீடு மேஷம், ராகு கேதுவுக்கு ரிஷபம், செவ்வாய்க்கு வந்து அதாவது கடகம் நீச்ச வீடாயிரும். அது மாதிரி சுக்கிரன் வந்து புதனுக்கு வீட்டில் இருந்தால் நீச்சமாயிரும். சூரியன் துலாத்தில் இருந்தால் நீச்ச வீடாயிரும். அது மாதிரி சந்திரன் விருச்சிகத்தில் இருந்தாலும் நீச்ச வீடு தான். ஆகவே குரு வந்து சனிக்கு வீட்டில் இருந்தால். ஆக இதையும் நீங்கள் மனதில் பதிய வைத்து கொண்டால் ஒரு கிரகம் எது உச்ச வீடு எது நீச்ச வீடு என்று அறிந்து கொண்டால் பின்னாளில் ஜாதகம் நான் சொல்லும் பதங்களை உங்கள் அறிந்து கொள்ள நன்மை பயக்கும். நன்றி, வணக்கம்.